ஓசூர் மாநகராட்சி இராம்நகரில் 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு அங்கன்வாடி மையம் கட்டும் பணிக்கு மாநகர மேயர் அடிக்கல் நாட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி 24வது வார்டுக்குட்பட்ட ராம்நகர் கோட்டை மாரியம்மன் கோவில் அருகே சமூக மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குழந்தைகளுக்கான அரசு அங்கன்வாடி மையம் கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு நடைபெற்றது. ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய S.A. Sathya அவர்கள் அங்கன்வாடி மைய கட்டுமான பணிகளை அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். அப்பொழுது மாநகர துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, மாமன்ற உறுப்பினர்கள் மஞ்சம்மாகிரி, மாரக்கா சென்னீர், நாகராஜ், பகுதி செயலாளர் ராமு, வட்ட செயலாளர்கள் ஜான், மோகன் பாபு மற்றும் கழக நிர்வாகிகள் கிரிராஜன், காந்தராஜ், மொபீனா, ஷாலினி, ராஜ் ஆதி, கிருஷ்ணமூர்த்தி, தண்டபாணி உள்ளிட்ட பலர் உடனிருந்தார்கள்.